எல்லாருமே அஞ்சலி தான் தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட நிரூபிச்சுமே கூட கார்த்திக் வந்துட்டு அஞ்சலி இங்கே தான் இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு கார்த்திக், நீ பாம்பு விஷம்னே தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இவெல்லாம் இங்கே வச்சிருக்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இவ எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்கா அப்படின்றதெல்லாம் உனக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இலக்கியாவை எப்படியாச்சும் எங்கிட்ட இருந்து கெட்ட பேர் வாங்கி இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சவ அடுத்து என்ன வேணாலும் பண்ணுவா. அதுவும் உன்னை கொல்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவள் அவ்வளோ பெரிய பிளான் போட்டிருக்கா, அது தெரியுமா கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இவன் யாருன்னே தெரியாது, இவன் யார் என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு டேய் உன்னோட ஃபோனை குடுறா கொஞ்சம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அஞ்சலியோட ஃபோன்லேருந்து இதுக்கு முன்னாடி எப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கால் போச்சு, இதுக்கு முன்னாடி எத்தனை முறை பேசியிருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே இப்போது அவனோட ஃபோன்லேருந்து வந்து காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலியோட ஃபோனில் வேணால் டெலீட் ஆகிருக்கலாம், ஆனால் இவனோட ஃபோனில் டெலீட் ஆகவே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியோட ஃபோனை முதல்ல எடுத்து செக் பண்ணுறாங்க, மாட்டல. ஆனால் இப்போது இந்த ரவுடியோட ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து காட்டணுன்னு கார்த்திக்கு சரியான அதிர்ச்சி. அப்போது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான் எல்லாத்தையுமே பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சலியை விரட்டுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா